நான் இப்போ உங்களுக்கு ஒரு படத்தை பத்தி சொல்றேன், ஆனா அதை பார்க்கலாமா வேணாமாங்கிறத நீங்க தான் முடிவு பண்ணணும். Antrum the deadliest film ever made. இந்த படம் எடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவதுல. ஆனா அந்த படத்தை ரிலீஸ் பண்ணாம அப்படியே வச்சிட்டு இருந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல ஒரு ஃபிலிம் ஃபெஸ்டிவல் நடக்குது. அதுல யாரோ ஒருத்தவங்க இந்த படத்தை சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸோட டைரக்டர்ஸ்னா இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. யார் யாருன்னா இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணாங்களோ அவங்கன்னா ஒரு மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. காலங்கள்லாம் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ஹங்கேரி என்கிற ஊர்ல உள்ள ஒரே ஒரு தேட்டரில் மட்டும் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. இவங்க எல்லாரும் அந்த படத்தை பார்த்துட்டு இருக்கும் போது எதிர்பாராத விதமா அந்த தேட்டர்ல தீ பிடிச்சி அங்க உள்ள எல்லா மக்களுமே இறந்து போறாங்க. இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் கடந்து போனோன்னே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல இந்த படத்தை பத்தின எல்லா விஷயங்களையும் சொல்லி, இந்த படத்தை பார்க்க வரவங்க உங்களோட தனிப்பட்ட விருப்பமாக தான் இருக்கணும், நாங்கள் உங்களை கட்டாயப்படுத்தலைன்னு சொல்லி தான் அந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. அந்த படம் ஓடிட்டு இருக்கும் போது அந்த தேட்டரில் ஒரு பெரிய கலவரம் நடக்குது. அந்த கலவரத்தில் ஒரு பிரெக்னன்ட் லேடி சிக்கி இறந்து போறாங்க. கடைசியா இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பதினெட்டுல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு ஒரு சாபம் இருக்குன்னு கூட இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்காங்க. நீங்க இது மாதிரி படத்தை நான் பார்ப்பீங்களா இல்லையாங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.